நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா இது நிறைய வைரல் ஆச்சு. அதுவும் கூல் சுரேஷ் வந்து வைரல் ஆகணுன்ட்டு ஏதோ ஏதோ பேசுவாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி பேசி வைரல் பண்ணியிருக்காரு. இதில் அப்படி என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பேசுகிறது இது மட்டும் இல்லைங்க, நிறையா தப்பாக தான் பேசுகிறாரு. வைரல் ஆகணும், ஃபேமஸ் ஆகணுன்றதுக்காக கண்டபடி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கின்னு செஞ்சுக்கின்னு நிறைய ட்ரோல்ஸுக்கும் ஆளாகிறாரு. ஆனால் அவர் மேலே நிறைய பெருசாக ஒன்றும் நெகட்டிவிட்டி மாதிரி எதுவும் சொல்கிறதில்ல. அது ஏன்னு தெரில. அப்படி என்ன பேசினாருனாக்கா, இப்போ வந்து இந்த தீபாவளிக்கு டீசல், பைசன், டியூடு மூணு படம் ரிலீஸ் ஆச்சுல. இதில் வந்து டியூடு பெருசாக ஹிட் ஆயிடுச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது கொஞ்சம் சமூக சீர்கேடாகவும் இருக்குது சில கண்டென்ட்டு, சில சீன்ஸ் எல்லாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பைசன் அதுவுமே கலெக்ஷன் வைஸ் ஓரளவு ஓகேவாக தான் இருக்குது, ஆவரேஜ் படமாக தான் இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா இது மூணுத்தில் டீசல் மட்டும்தான் ஓடாத படம். இது ஏன் ஓடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது டேரக்டரும் பெருசாக ஃபேமஸ் இல்லை, அந்த ஹீரோவும் பெரிய ஹீரோ இல்லை, இவருக்கு எதனாலன்னு தெரியல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு படத்தில் டீசல் தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். டியூட் வந்து காமெடியாக நிறைய காமெடி இருக்குது தான், கொஞ்சம் டபுள் மீனிங் காமெடி இருக்குது. அப்புறம் இந்த சமூகத்தை சீர்கெடுக்கிற மாதிரியான சீன்ஸ்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் காமெடியாக ஃபன் டோனில் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு சிரிக்கலாம் போச்சு. அது உண்மையை நினச்சி பார்த்தோம்னா இந்த மாதிரி நம்ம கல்ச்சர் ஆச்சுன்னா ரியலாக இந்த மாதிரி பண்ண முடியுமானா பண்ண முடியாது. அதில் வந்து ரொம்ப பாசிட்டிவாக கொண்டு போயிருப்பாங்க சீன்ஸ் எல்லாம். அதெல்லாம் ரியல் லைஃப்பில் நடக்கும்போது நிறைய தப்பாக தான் போகும், நிறைய எயிட்டீன் ப்ளஸ் மாதிரி தான் ஆகும். வெறும் செக்ஸுக்காக லைஃப்பில் யார் வேணால் வச்சுக்கலான்ற மாதிரி வந்துடும் ரியல் லைஃப்பில் போகும்போது. ஸோ அதனால் அது பெருசாக காமெடியாக இருக்குது அவ்வளோதான். ஆனால் பெருசாக ஹிட்டு நல்லாயிருக்கு அப்படின்லாம் சொல்ல முடியாது. இதுவே பைசன் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம மாரி செல்வராஜ் பண்ணுறது தான். அந்த ஜாதி கொடுமைகள், கீழேருந்து மேலே ஒருத்தன் வர எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பார். கதைன்னு பார்த்தீங்கன்னா செம்ம கதை தான் மாரி செல்வராஜ் பண்ணது. ஆனால் நிறைய போர் அடிக்கிற மாதிரியான சீன்ஸ்லாம் இருக்குது, கொஞ்சம் லேகாக போகிற மாதிரி இருக்குது. மற்றபடி படம் சூப்பராக தான் இருக்குது, கதையும் நல்லா தான் இருக்குது. ஆனால் இருந்தாலுமே இது மூணுத்தில் இது வந்து ஆவரேஜாக தான் போச்சு. லாஸ்ட் வந்து டீசல். டீசல் வந்து கதைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான கதை. இப்போ நம்ம கத்தி விஜய் வந்து எப்படி பண்ணியிருப்பார் கத்தியில், அந்த மாதிரியான ஒரு பெரிய ஹீரோ பண்ணியிருந்தாருன்னா அந்த கதை வந்து வேறு லெவல் பெருசாக ஆயிருக்கும். ஒரு கொஞ்சம் பட்ஜெட்டை போட்டு ஒரு பெரிய ஹீரோ வச்சு பண்ணாருன்னா வச்சுக்கோங்களேன், அந்த டேரக்டர் இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக வேறு லெவலில் போயிருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கதை வந்து நம்ம மக்களுக்கு முக்கியத்துவமான கதையாக தான் இருக்குது. ஆனால் அது நிறைய பேர் போய் பார்க்கல. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ரெண்டு படத்தில் டியூடு காமெடியாக வச்சுருக்காங்க, அதனால தூக்கம் வரல. ஆனால் பைசன் வந்து ரொம்பவே லேகாக போகுது ஸ்டோரி, அது கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த டீசல் வந்து கொஞ்சம் கூட தூக்கமே வரல நமக்கு, கொஞ்சம் விறுவிறுப்பாகவே தான் போச்சு. பட்ஜெட் மட்டும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டு பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா சீன்ஸுமே கொஞ்சம் முக்கியமான சீன்ஸ்லாம் காட்டுறாங்க, தமிழ்நாட்டில் நடந்த இன்சிடென்ட்லாம், அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயில்டாக காட்டியிருந்தா வேறு லெவல் மாஸாக இருந்திருக்கும், பெருசாக ஹிட்டும் ஆயிருக்கும். அதுவும் இல்லாமல் இது சோலோவாக வந்திருந்தால் நல்லா ஹிட்டாக இருக்குங்க. இது இந்த மூணு படத்தை கூட வந்ததுனால தான் இது கொஞ்சம் டல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த படம் ரிலீஸ் அப்போ வந்து ஹரிஷ் கல்யாண் படம் பார்த்துட்டு வெளியில் வந்து வீட்டுக்கு கிளம்புறாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி டைமில் தான் ரோகிணி தியேட்டர்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரில. அது அந்த இவரை பார்த்தா ஓனர் வந்து அந்த பையனை பார்த்தா ரோகிணி தியேட்டர் ஓனர் மாதிரி தான் இருக்குது, ஹரிஷ் கல்யாண் கூட இருக்கிறவர். அங்கே வந்து நம்ம கூல் சுரேஷ் வந்து எல்லா படத்துக்கும் ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி தான் வந்து ஹரிஷ் கல்யாணை பிடிச்சிட்டு, நீங்கள் வந்து இந்த பிக் பாஸில் இவங்க பலூன் அக்காவை பார்க்குறீங்க, அதை பார்க்காதீங்க, வந்து அதுல்யாவை பாருங்கள், அப்புறமேட்டுக்கு இவ வாட்டர் மெலன் ஸ்டாரை பார்க்காதீங்க, நம்ம ஹரிஷ் கல்யாணை பாருங்கள், அந்த மாதிரி கம்பேர் கம்பேர் பண்ணலை, அவங்கள பார்க்காதீங்க இவங்கள பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு இல்லை, அதுவே கொஞ்சம் ஒரு மட்டமான விஷயமா இருக்குது. அந்த மாதிரி சொல்லக்கூடாது. இவர் இவர் வந்து எவ்வளோ டீசெண்டாக படம்லாம் நடிச்சுன்னு வராரு. அவர் வந்து இந்த அதுல்யான்ற மேட்ரு எடுத்தார் இல்லை, அந்த பலூன் அக்காவை பார்க்காதீங்க அதுல்யாவை பார்க்காங்க, அப்போவே ஹரிஷ் கல்யாண் கிளம்ப பார்த்துருப்பாரு. ஆனால் இவர் கையை பிடிச்சி நிறுத்த வச்சு அதெல்லாம் பேசி தேவையா இது? இந்த மாதிரி கூல் சுரேஷ் வந்து நிறையா பண்ணுறாருங்க. அதெல்லாம் யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, சும்மா காமெடியாக எடுத்துகிட்டு போயிடறாங்க. ஆனால் அதுலேருந்து தான் இன்ஸ்பயர் ஆகி அதை பார்த்து தான் நிறைய பேர் இந்த திவாகர் மாதிரியான சின்ன சின்ன ஆளுங்களாம் நம்ம கொஞ்சம் சைக்கோத்தனமாக பண்ணோம்னா பெரிய ஆளாகும், ஃபேமஸ் ஆகும், வைரல் ஆகும் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்போ கூட ரீசெண்டாக சிம்பு வந்து அரசன் படத்துடைய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணாங்க தேட்டரில். அதை போய் பார்த்துட்டு வந்துட்டு தேட்டருக்கு வெளியில் சட்டையை கழட்டுறது, அப்புறம் அந்த கூட்டத்தில் ஒருத்தன் வந்து பேண்ட்டையும் கழட்டு தலைவான்றான், பேண்ட்டை பேண்ட்டை நான் கழட்டுவேன் அப்படின்ட்டு பேண்ட்டையும் கழட்டிட்டாரு. கேட்டால் என் சிம்புக்காக என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்றது. இந்த மாதிரி சைக்கோத்தனமாக கிறுக்குத்தனமாக ஒரு டீசென்ட் இல்லாமல் டிசிப்ளின் இல்லாமல் பண்ணுறது வந்து யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இவரை ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரில. இவருமே கேட்கணும். இவருமே நிறையா அந்த மாதிரி தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்காரு. இவரை பார்த்து நிறைய பேர் அந்த மாதிரி கிறுக்குத்தனமாக பண்ணிட்டு இருக்கானுங்க வைரல் ஆகணுன்ட்டு. ஸோ இது கூல் சுரேஷ் வந்து இது பண்ணது ரொம்பவே தப்பு. அதுவும் ஹரிஷ் கல்யாண் ஒரு டிசிப்ளினாக டீசெண்டான ஒரு ஆக்டரு. அவர் வந்து நீங்கள் போயிட்டு வாட்டர் மெலன் ஸ்டாரை பார்க்காதீங்க, இவர் ஹரிஷ் கல்யாணை பாருங்கன்ட்டு எப்படி நீங்கள் அது அந்த வார்த்தையை கம்பேர் பண்ண முடியும்? அது சுத்தமாக சரியில்லைங்க. அவங்க அவர் வந்து சிரிச்சுனே இருக்காரு ஹரிஷ் கல்யாண். அவர் கொஞ்சம் டிசிப்ளினாக டீசெண்டாக கொஞ்சம் சிரிச்ச மாதிரியே இருக்கார். ஆனால் அவருக்குள்ளே ஒரு வலி இருக்கும்ல, நம்மளாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வரோம், என்னடானாக்கா இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் எல்லாம் ட்ரெண்டானவங்களை கம்பேர் பண்ணி அவங்கள பார்க்காதீங்க என்ன பாருங்கன்றாங்க அப்படின்ட்டு ஒரு வலி இருக்கும். ரெண்டு மூணு வருஷமாக கஷ்டப்பட்டு படத்தை எடுத்துன்னு வந்து ரிலீஸ் பண்ணாக்கா இன்ஸ்டாகிராமில் கண்டதை பேசி ஃபேமஸ் ஆனவங்களை கூட கம்பேர் பண்ணி அவங்கள பார்க்காதீங்க இங்கே பாருங்கன்ட்டு சொல்கிறது, அதுவும் சிரிச்சிக்கினே. இந்த மாதிரி சிரிச்சிக்கினே சும்மா கலாய்க்கிற மாதிரி பேசி ஓவர் ரியாக்ஷன் பண்ணிக்கினே இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. கூல் சுரேஷ்லாம் அதான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஸ்ட்ராட்டஜியே அதுதான், ஓவர் ரியாக்ஷன் பண்ணணும், எதுக்கு எடுத்தாலும் கத்தி பேசணும், சிரிச்சின்னு சண்டை பண்ணணும், இந்த மாதிரி கேமரா முன்னாடி வந்து பண்ணிட்டு இருந்தாக்கா வைரல் ஆயிடலாம் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் அவர் வீடியோ எந்த வீடியோ போட்டாலும் கீழே ஃபோன் நம்பர் வேறு போட்டுறாரு, இது லோகோ மாதிரி போட்டு கீழே அவர் ஃபோட்டோ கீழே கேட்டால் ப்ரொமோஷனுக்கு கால் பண்ணுவாங்கன்ட்டு. அவரெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்து நடிச்சுன்னு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த யாரடி நீ ஆஹா தனுஷ் படமே திருடா திருடி படத்தில் நடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் ஒரு சீன்ஸில். அந்த மாதிரி நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு. அவர் வந்து ஏன் இன்னும் ஃபுல் படத்தில் நடிக்கலை? அதுக்கு வந்து ஒரே காரணம் அவர் பண்ணுற இந்த மாதிரி நக்கல் காமெடி நையாண்டி தான். அவர் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி ஆக்டிங்கில் போயிருந்தாருனாக்கா வேறு லெவலில் நேரம் பெரிய ஆளாக இருக்கலாம். சூரியலாம் பாருங்கள், ஒரு பெரிய ஹீரோ ஆகிட்டார் இப்போது காமெடினா வந்து. இந்த மாதிரி நான் குறைச்சி சொல்ல, அவரும் கஷ்டப்பட்டு தான் வந்தார். இவரும் அந்த காலத்துலேருந்து ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்காருல்ல சினிமாவில், ஒரு இருபது இருபத்தஞ்சி படத்துக்கு மேலே பண்ணியிருக்காரு காமெடி ரோல். ஆனால் யாருக்கும் தெரியாது பெருசாக. அந்த படம் எல்லாம் ஃபுல்லாகவும் காமெடியாக இல்லை, சும்மா ஒரு சின்ன சின்ன சீன்ஸ் ஒரு ரெண்டு மூணு சீன்ஸில் காமெடிக்கு. அவர் கரெக்டாக பண்ணாருன்னா நிறைய பேர் கூப்பிட்டு நிறையா பண்ணுவாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரில, அந்த வழியில் போயிருக்கலாம் அவர். ஸோ எனக்கு வந்து இந்த வீடியோ பார்த்தது ஒரு மாதிரி இருந்துச்சுங்க.
எவ்வளோ கஷ்டப்பட்டு படம் ஒரு நல்ல படத்தை கொண்டு வந்திருக்காங்க, நல்ல ஸ்டோரியை கொண்டு வந்திருக்காங்க, மக்கள் பார்க்க வேண்டிய படம். அங்கே வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரி பிக் பாஸில் இருக்கிறவங்க கூடலாம் அந்த பைத்தியம்லாம் அதுங்க கூடலாம் கம்பேர் எதுக்கு பண்ணுறாருன்னே தெரியல cool Suresh. என்னை பொறுத்த வரைக்கும் Cool Suresh பண்ணுறதுல வந்து ஃபன் இருக்குதான், ஆனால் அது எல்லா இடத்துக்குமே கரெக்டாக இருக்காது.